Bakthiglitz நேயர்களுக்கு காலபைரவர் ஆஸ்ட்ரோ சென்டர் மூலியமாக நான் உங்கள் Astro Kavitha பேசுகிறேன். வணக்கம். இந்த காணொளியில் நாம் காணவிருப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கான கோச்சார ரீதியான பலன்கள். விருச்சிகத்தை பொறுத்தவரையில் நான்கில் ஆட்சி பெற்ற சனியுடன் இந்த மாதத்தில் கோச்சார ரீதியாக பத்திற்கு அதிபதியான சூரியன் சேரவிருக்கிறார். நாம் அனைவரும் ஏற்கனவே அறிந்த மாதிரியே சூரியன் சனி இருவரும் ஆகாத கிரகத்தை சேர்ந்தவர்கள். ஒருவருக்கொருவர் ஒத்துப்போக மாட்டார்கள், தகப்பன் மகனாக இருப்பினும். இப்பொழுது பத்திற்கு அதிபதியை தொழிலுக்கு அதிபதியான உத்தியோகக்காரகனான சூரியன் நான்கில் சஞ்சாரம் செய்யும் பொழுது, ஆட்சி பெற்ற கிரகத்தோடு சஞ்சாரம் செய்யும் பொழுது தொழிலில் உங்களுக்கு அவ்வப்போது இடையூறுகள் ஏற்படக்கூடும். அதே போன்று உங்களுடைய சீனியர் ஆபீசர்கள், உங்களுடைய பாஸ் அதிகாரிகளோடு உங்களுக்கு அவ்வப்போது பிரச்சனைகள் வரக்கூடும். சம்பள உயர்வு, பணி உயர்வு போன்ற விஷயங்களில் தடைகள் ஏற்படக்கூடும். வீடு, வாகனம் போன்றவை வாங்க போனால் அந்த லோன் வருவதிலோ அல்ல ப்ராசஸிங்லேயோ அல்லது டாக்குமெண்டேஷன்லேயோ உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடும். இவை அனைத்திலிருந்தும் தாங்கள் சற்று விலகி இருக்க வேண்டுமெனில் இந்த இந்த வகையான ஒரு ப்ராசஸை சற்று தாமதப்படுத்த முடியும் எனில் மிகவும் நல்லது. அல்லது நீங்கள் இவைகளுக்கு இந்த மாதத்தில் முயற்சிக்காமலே விட்டுவிட்டு வரக்கூடிய மாதத்தில் முயற்சிப்பது அதை விடவும் சிறந்தது. வேலை செய்யும் இடத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு முன்பே நாங்கள் இந்த கைடன்ஸ் கொடுப்பதினால் பிரச்சனைகள் வராமல் நீங்கள் சுமூகமாக எதுவாக இருந்தாலும் யோசித்து, ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து அந்த செயலில் செய்யக்கூடியது மிகவும் நல்லதாக நன்மையை தரும். வீடு கட்டி இப்பொழுது ரூஃப் போடக்கூடிய ஸ்டேஜில் இருப்பின் நல்ல ஒரு நாளை குறித்து பின்பு அந்த வேலையில் இறங்குவது மிக மிக முக்கியமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு. ஏனெனில் சூரியனானவர் மேற்கூரையையும் குறிக்கிறார். அவர் சனியில் வீட்டின் போய் அமர்வது, நான்கில் அமர்வது என்பது இந்த வகையான ரீதியான பிரச்சனைகளை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. செவ்வாய்க்காரகனான, அதாவது உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் சூரியனு சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாதவர். செவ்வாய் சூரியன் இருவரையுமே சனிக்கு ஆகாதவர்கள். எனவே மிகவும் கவனமாக வாகனத்தில் செல்ல போது இருக்க வேண்டும். சனிக்கிழமையில் நீங்கள் நான்வெஜ் சாப்பிடுவர்களாக இருந்தால் சனிக்கிழமையில் கட்டாயம் அதை தவிர்த்து கொள்வது அவசியமாக அமைகிறது. மூன்றாம் இடத்தில் புதன், உங்கள் லக்னமோ ராசியோ விருச்சகம் எதுவாயினும் அந்த அதிபதி செவ்வாய் மற்றும் பன்னெண்டுக்கு அதிபதியாக ஏழுக்கும் அதிபதியான சுக்கிரன், அட்டமாதிபதியும் இங்கே சேருகிறார். பதினொன்றாம் லாபாதிபதியும் இங்கே மூன்றில் சேருகிறார். எனவே புதிய முயற்சிகள் எவையேனும் எடுப்பதாக இருந்தால் இந்த மாதத்தில் அவை தவிர்த்து கொள்வது, கடன் வாங்காமல் நோய் நொடி பெரிதும் ஏதும் எதிர்கொள்ளாமல் உங்களை காப்பாற்றக்கூடும். நாம் இதுவரையில் கண்டது கோச்சார ரீதியான விருச்சிக ராசிக்கான பலாபலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் பலாபலன்கள் அறிந்து கொள்ள வேண்டும் எனில் கீழ்கண்ட நம்பரை கான்டாக்ட் செய்து அப்பாயின்மெண்ட் மூலியமாக கட்டண முறையில் முழுமையாக உங்களுடைய ஜாதக பலன்கள் பரிகாரங்களுடன் கேட்டுக்கொள்ளலாம். கீழே டிஸ்பிளேயில் உள்ள மெயில் ஐடியில் உங்களுடைய சந்தேகம் ஏதேனும் ஒன்றே ஒன்றுக்கான ஜாதக ரீதியான பதில் அளிக்கப்படும். அதற்கு தாங்கள் உங்களுடைய கேள்வியுடன் பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம் இவைகளை அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தங்களிடம் அந்த தகவல்கள் இல்லையெனில் உங்களுடைய கேள்விக்கான பதில் கோச்சார ரீதியாக அன்றைய தினம் பிரசன்னம் பார்த்து உங்களுக்கு பதில் அளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.